தமிழக முன்னாள் முதலமைச்சர் காமராஜரை பற்றி தவறாக பேசிய யூடியூபரை கைது செய்யாவிட்டால் சென்னை டிஜிபி அலுவலகத்தை முற்றுகையிடுவோம் என தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்துரமேஷ் நாடார் தெரிவித்துள்ளார். பிரபல யூடியூபர் பாண்டியன் முன்னாள் முதலமைச்சர் காமராஜரை பற்றி இழிவுபடுத்தும் வகையில் வீடியோ பதிவு செய்து யூடியூபில் பதிவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவரை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்துரமேஷ் தலைமையில் கூடுவாஞ்சேரி மற்றும் ஊர்பாக்கம் நிர்வாகிகள் பீட்டர், வைகுண்டராமன் ஆகியோர் போலீசாரிடம் புகார் அளித்தனர். இதையடுத்து முத்துரமேஷ் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், முன்னாள் முதலமைச்சர் காமராஜரை இழிவுபடுத்திய யூடியூபர் பாண்டியனை கைது செய்யாவிட்டால் சென்னை டிஜிபி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்போவதாக கூறினார்.
பச்சை தமிழரான காமராஜர் அவர்களை தெலுங்கர் என்றும் கூறி அவதூறு பரப்பியிருக்கிறார். அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூடுவாஞ்சேரி நாடார் சங்கம், ஊரப்பாக்கம் நாடார் சங்கம் மற்றும் தமிழ்நாடு நாடார் சங்கம் சார்பாக உதவி கமிஷனர் அவர்களிடம் நாங்கள் புகார் மனு கொடுத்திருக்கிறோம். அவர்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். இந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக 9 ஆண்டுகள் சிறை சென்ற தலைவர், தமிழ்நாட்டில் 9 ஆண்டுகளை பொற்கால ஆட்சி தந்த தலைவர், இந்தியாவின் 2 பிரதமர்களை உருவாக்கிய தலைவர், நேர்மைக்கு எடுத்துக்காட்டான தலைவர், உண்மைக்கு எடுத்துக்காட்டான தலைவர். அப்படி கல்வி கண்டிருந்த காமராஜர் அவர்களை பற்றி அவதூறு பரப்புவதை யாராலும் எப்போதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது போன்ற சமூக விரோதிகளை கைது செய்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த நாடார் சமுதாய சார்பாகவும் தமிழ் சமுதாய சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.